ரெக்கார்ட் ஆகிட்டு நம்பர் ரன்னிங்.
டேய் உன்னை உள்ள எடுத்து போய் கட்டி போடுறா.
மாலை எது? மாலை வாங்க சொல்றேன்.
கல்யாணத்துக்கு ஏய் ஏய் இவளாட்ட எட்டு மேல கொட்டுற கல்யாணம் எங்க தாடிக்க கொல கல்யாணம்.
யாரு ஏமாத்துறா?
என்னன்னு தெரியுதா?
என்னதுப்பா நடப்பாவடை எங்க போடுவாங்க?
நடப்பாவாடை போடுறேன் இப்பதான்.
ஏ அருகட்ட பேரு மணவரன் சொல்ற.
மணவரை மணவரை வெத்தலை பாக்கு வச்சு அதெல்லாம் ஊற
மா ராஜா, மாலை எடுத்து போ போடுறத பார்த்தா ஏரி வேலைக்கு போய் மண்ணு வாரி கொட்டுற கதை கூட்டுங்கிறாங்க.
என்ன ஏரி வேலைன்னு அப்படி சொல்றா?
என்ன
நகத்துல மண்ணு படாத வேலை அந்த ஒரு வேலை மட்டும்தான்.
என்னப்பா சொல்ற?
என்ன
அவ்வளோ கஷ்டமா?
சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையா?
அவ்வளோ கஷ்டமா ஏரி வேலை?
அவ்வளோ பொறுமையா சொல்ற. ஆ இப்போ எப்படி சொன்னியோ அம்மா கஷ்டங்குது. அதுல ஆறு மணிக்கெல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க. கிளர்க்கு வந்த பேர் தான் வேலை ஆரம்பம் நடக்கும். என்னடா இது
என்ன என்னடா இது?
சரியா?
என்ன
கல்யாணமா இது கரமாந்திரமா?
எது வந்தா எனக்கு என்னடா?
பாடுறான் அவன் என்ன கேக்குறான்? உன்னை சொல்லுவனாடா நானு?
டேய் யாரு என்ன?
உனக்கு உண்டான ஆள் யாருக்கிறான்னு அவனுக்கு கேளு.
அவனை தாண்டா கேக்குறேன் நானு.
நீ கையை என்னன்னு காட்டுற, முகத்தை காட்டுற.
உன்னை சொல்லுவனா ஐயா நானு?
ஏய் ஏய்
உன்ன இல்லடா.
டேய் யாருடா?
ஏய் இந்த மாலை வேணாம் எனக்கு.
ஐயோ கடவுளே, கம்முனு சாமி. உனக்கு ஏடா கல்யாணம்?
என்ன அவன் மாலை எனக்கு வேணான்னா
அவருக்கு பிறந்த நாள் இல்லை, அதனால எதனா சொல்லி புடுங்க வேண்டியது நான். டேய் ஐநூறு ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சேன் மாலிக்கு.
என்னடா ஐநூறுரூவா கீஞ்சி வச்சு போட
இது போனா இன்னொரு ஐநூறு ரூபாய் வாங்கிக்கா.
அன்னி கேட்கறதானே?
மாலை எங்க தான் வாங்கியாந்தா?
இது மாலை எங்கேயும் கிடைக்கல, வர வழியிலேருந்து பணத்து மேலே சேர்த்துன்னு வந்தேன்.
போனத்து மேலையா? போனத்து மேல இருக்கிற மாலையா போடுவாங்க. மட மண்ண கல்யாணத்தை முடிங்க. அப்போ செத்து போனவங்க வந்து வாங்கி போட போறான்.
ஏன்? ஏய், கல்யாணத்துக்குன்னு யாரும் மாலை தொடுக்கிறது கிடையாது, சாவுக்குன்னு யாரும் மாலை கட்டுறது கிடையாது. அந்தந்த நேரத்துக்கு யார் என்ன வந்து கேட்குறாங்களோ அதை கொடுக்கறது தான் பூக்கார வேலை.
நம்ம வாங்கி நம்ம யூஸும் பண்ணிக்கணும்.
அது தெய்வத்துக்கு போய் சேர்றதோ, செத்தவங்களும் ஒரு தெய்வம் தான்டா, அவங்களும் போய் சேர்றதோ ஒன்று
வாரி முன்னாடி போடு,
என்ன பண்ணுது?
தான்டா.
வாரி முன்னாடி போடு.
ராஜா இங்க வா.
மேஸ்திரி வேலை செய்யறானே அவன்.
இது நடக்கிற மாதிரி தெரியல எனக்கு கல்யாணம்.
இல்ல மேஸ்திரி வேலை செய்யறானா நான் கொழுவுற
இல்லைங்க, அவன் தாங்க வாரி போடுறான்டா.
இல்ல நம்மளால தான் வயிறு உப்பி போச்சு, புண்ணியம் முடியல. மானாண்டா நான் கேக்குறானா? ஐயோ, ஐம்பது வயசுல சாவறேன்னா முப்பது வயசுல சாவடிச்சிடுவேன்.
அப்படி இல்லை, ஒரு ஆள் முன்ன போறாங்க. அதான் சொல்லுவாங்க, யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னேன்ற கதையில மணி ஓசை முன்ன போகுது, யானை பின்னாடி.
மணி ஓசை வரும். யானை வருது.
நீ யானை மாரி பின்னாடி வர, முன்னாடி ஒருத்தர் பை தூக்கின்னு போய்ங்கிறாரு. அதனால தான் இது முன்ன வருது.
மாப்பிள்ளை எடுத்தா
மாப்பிள்ள மா மாப்பிள்ள
மாப்பிள்ளை மாப்பிள்ளை வாரார், மாப்பிள்ளை வாரார் மாட்டு வண்டியில மாப்பிள்ளை பெத்த அப்பா வாரார் சாராய வண்டி.
பலே பலே. ஏய், யாரை பார்த்து சொல்லிங்கிற? நான் என்ன குடிகார பையனா?
சாரட்டு வண்டி, சாரட்டு வண்டி.
ஏய், வாங்கி சாப்பிட்றவங்க எல்லாம் நைஸா சாப்பிட்றாங்க. ஒரு நாள்லயே என் பொழைப்பு சிரிச்சு போச்சுன்னு நான் மறந்துட்டுக்கிறேன், நினைவுபடுத்துறியாது. ஓ, வாங்குறவங்களாம் தினந்தோறும் வாங்கி நைஸா சாப்பிட்டுக்கிறாங்க. ஒரு நாள் சிரிச்சு போச்சு என் பொழைப்பு. அது என்ன பாசம் வச்சுக்கிறாங்களோ தெரியல. முன்றாங்க, அப்புறம் பார்த்தா வந்துடுது.
பொண்ணை பத்த அண்ணா வாரா பொட்ட வண்டி.
ஏய், எங்கடா மணப்பெண்ணு?
ஐயோ ஐயோ அடிச்சுட்டு போறாள், உட்காரு எப்பா எனக்கு தெரியும்.
இருப்பா வரும்.
சீக்கிரம்டா, திருமணம்.
ஐயோ பையன் பொறுக்க மாட்டான் படுக்குதும்மா. பொண்ணை தோச்சிட்டுங்களாடா?
ஏய், என்னடா ஜோட்சி வந்துறீங்க?
என்னடா ஜோதிச்சுக்க
ஐயோ திருமணத்துக்கு தோச்சிட்டாங்களான்னு கேக்குறேன்.
ஏய்
ஜோதிச்சிருக்கிறாங்கடா.
வாராயன் வாராயன் மணமக்கள்
மகனே, நல்ல தம்பி. அப்பா, மணப்பெண்ணா இருந்தா தலை யார் பாஜா தலை வளைஞ்சு வரும்னு சொல்லுவாங்க. இப்பவே தலை நிமிர்ந்து வந்துங்கிறா. உன்னை எப்படிதான் தலை நிமிர் வைப்பாளோ?
குடும்பத்தை நிமிச்சிடுவா, கவலைப்படாது.
குடும்பத்தின் குத்து விளக்கு
எத்தனை பேர் இட்டும் போய் குடிச்சு காண்டாங்க. கையை எடுத்து கும்பிடுமா. ஏழு கொண்டடவாடா வெங்கட்டரமணா கோவிந்தா. நான் என் தாத்தா இருக்க அவனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற நீயும் கையை எடுத்து கும்பிடு. நான் வாழ்வணும், மூணே நாள் அறுத்துட்டு போடுவணும்.
ஏய்,
இரு மனமும் ஒரு மனமாக சேருவதுதான் திரு.
ஏண்டா
திருமணம் திருமணம் திருமணம்.
இது வேலைக்காவாது. மனதார் மனதார வாழ்த்துங்கள் அம்மா.
எப்படிடா?
வணக்கவா வணக்கவா.
என்னது
மனதார வாழ்த்துங்கள் அம்மா.
ஆமா, ஓட்டு கேக்குறாங்க. ஓட்டு சின்னத்துல ஓட்டு போடு அம்மா. உலக உக்காந்துங்குது கடவுளே. அந்த காமாட்சி அம்மா விளக்க அணைச்சிட்டு உக்காரு.
டேய் டேய் டேய்
டேய், ஆரம்பத்திலே தெரிஞ்சுடா உங்க லட்சணம்.
விளக்க சேவிச்சுட்டு உக்காரு.
அப்படியாடா, உட்காரட்டுமா?
லொபுக்குன்னு உக்காராத, உபுக்குன்னு மண் ஏறும்.
டேய் டேய், இதெல்லாம் கழுத்து போடா இது இல்லை புளியத்தாரு இடமா?
பொறுமையா அடக்கமா உடம்பு. இல்லைங்க,
அரண்மனைடா இது.
யாக
மெல்ல மெல்ல மெல்ல.
நீ எங்க இருக்குது மண்ணு?
வளர்த்ததுக்கு மண், யாக வளர்த்த கொட்டி வச்சில்ல.
ஓ, அந்த மண்ணா?
எப்பா இது முதல் ராத்திரி கிடையாது, இது முதல் ராத்திரி கிடையாது, கல்யாணம்டா. ஏன்டா அம்மா
புரியா? புடி.
எந்த கல்யாணத்துல பத்தி பத்தி குடிக்கிறாங்க?
இல்ல, நான் நான் பண்ணிருந்தேன் தானே புடி.
என் விளக்கு ஒன்று எத்தனை போட்டு உள்ள முஞ்ச பாரு. கல்யாணம் நடக்குது, நலுங்கு வைக்கணும். கழுத்துல கயிறு இல்லாதவங்க ஒரு ஏழு பேர் ஏந்து வாங்க.
டேய் டேய், என்னடா
டேய் டேய் டேய், கைத்துல கவர் இல்லாத அர்த்தம் விட்டுங்களை ஏன் கூப்பிடுறேன்?
எதிரி ஏன்டா அழைக்கிற?
டேய், ஆமா.
விதுவையெல்லாம் வரக்கூடாது.
ஆமா, வரக்கூடாதுடா.
கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் இப்போ அவங்கள கூட விட்டு வைக்கிறது இல்லை.
ஓ, கன்னி பெண்களா? ஆ,
எல்லாரையும் கம்பெனிக்கார வாரி போடுறோம்.
எங்கங்க?
ஷிஃப்ட் கணக்கில் வாரி போகிறோம், ஷிஃப்ட் கணக்கில் எடுத்தாந்து போட்டுறோம். நடு நட்டதும் நாற்று பெருக்க ஆளு கிடைக்காதோ. அது மாட்டிக்குன்னு ஒரு நட்டு நடக்குது பாரு.
எப்படிப்பா எப்படிப்பா?
டே டே டே,
ஆனா தளராதீங்க, குடும்பம் கட்டு போடும் நம்ம.
சரி விடு விடு விடு. சுமங்கலி பெண்களா அழைத்து
டேய் ஐயரை கூப்பிட்டாடா, டேய் அந்த நர்சம் ஐயரை கூப்பிட்டான்.
அந்த நர்சு மயிலா? ஓ நர்சு மயிலா,
கேமரா வரல, நம்பர் மட்டும் தான் போயின்னு இருக்கு.
ஐயோ டேய் ஐயரு செத்துட்டாராண்டா, ஐயரு செத்துட்டாரா?
என்னதா? ஆகோ
அதான் என்னடா என்னடா இவன் ஏன் சிரிக்கிறான்?
ஆயிரம் சத்தத்துக்கு இம்மியா சிரிச்சுக்கிறான். ஏய், என்னப்பா என்னப்பா?
டேய் டேய்,
ஏ, சந்தோஷத்துல எல்லாத்தையும் கழிச்சாண்டா.
என்னடா ஐயரு செத்துட்ட?
டேய்
என்னப்பா ஏப்பா சிரிக்கிற?
ஐயர் செத்து போட்டாராப்பா.
எரியுதா?
ஏய் ஐயரு செத்தவா வருத்தம் பண்ணுண்டா,
ஆன் பண்ணாவே எரியுது. வீடியோ ஆன் பண்ணா எரியுது.
ஏன் சிரிக்கிற?
கேமரா
மெதுவா மெதுவா மெதுவா.
நெட்டில் இருக்கு தானே?
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும்.
யாரு?
நானு சும்மா
ஆ
இல்லை இல்லை, வீடியோ போகலையே.
போக சொல்ல வர சொல்ல கேட்டுக்கிறான்.
வீடியோ போட்டால் எரியுது.
போகும்போது வரும்போதெல்லாம் ஐநூறு ரூபாய் கூட ஐநூறு ரூபாய் கூட கேட்கிறான்.
செத்துட்டான், அதான் தெம்பா சிரிச்சுங்கிறேன்.
அடப்பாவி,
டேய் ஐயரு செத்து விட்டானே ஐநூறு ரூபாய்க்கு சிரிச்சுக்கிறேன். இருபத்தஞ்சாயிரம் வாங்கியிருக்கிற கலைதேவி நாடக மன்றத்தில்
லட்சம் லட்சம்.
லட்சம் கணக்கில் இருபத்தஞ்சு லட்சம் வாங்கியிருக்கிறேன்.
டைம் ரெண்டரை.
நான் கூட இருபத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறேன், இருபத்தஞ்சு லட்சம் வாங்கியிருக்கிறேன்.
சரி அப்படியே வாங்கட்டுங்க.
உன்னை நம்பிதான் அவர் கொடுத்துக்கிறார் அவ்வளோ பணம்.
சரி ஐயா,
மற்ற நடிகருக்கு பாத்தீங்கன்னா நீ மொத்தமாக வாங்கி வச்சுக்கிற.
ஐநூறு ரூபாய் ஐயர்
ஐநூறு ஐநூறு ரூபாய் ஐயருக்கு கொடுக்கணும்னு ஐநூறு ஐநூறு ரூபாய்க்கே நீ இவ்வளோ சிரிக்கி சிரிக்கிறியே, இருபத்தஞ்சு லட்சத்துக்கு என்ன பண்ணுவ?
அது என்ன கதி ஆகுமோ, அது என்ன நடக்குமோ?
அடப்பாவி, ஐயோ.
உங்களை மாதிரிலாம் கிடையாது.
ஏன்?
வாங்கி வீடு கட்டுறீங்கோ, நான் அப்படி கிடையாது.
ஆ ஆ
ஒரு லட்சத்தை வாங்கி ராஜபாளையம் போய் டாபர் மேன் நாய் வாங்கி வந்து வீட்டை கட்டி
டாப்பரு நீயும் ஒரு டாப்பரு, அதுவும் ஒரு டாப்பரு.
நாய் எதுக்கு வாங்கி கட்டி போட்டுக்கிறேன்?
எதுக்குப்பா
ஒரு வேளை நான் கம்பெனிக்கு வர மாட்டேன்னு சொன்னேன்னா எல்லாம் கும்பல் சேர்ந்து
சொன்ன?
ஆமா வருவேண்டா.
வருவா,
பைக் எடுத்துக்கின்னு என் வீட்டுக்கு வருவீங்க.
கண்டிப்பா வருவா.
நீங்க கொடுத்த பணத்துல நாய் வாங்கி கட்டி போட்டுக்கிறேன் பார்.
ஆமா
அப்போ ஓனர் வர சொல்ல அந்த நாயை அவுத்து விடுவேன். பணம் கொடுன.
ஏய், திருமணம் நடக்க வேண்டும், ஐயரு வேணுமே இப்ப எனக்கு.
நான் அந்த மாதிரி
கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர்.
ஆமாடா
அந்தணர்கள் வேதம் போது அழகாக திருமணம் நடக்கணும்.
ஆமாடா, ஐயரு வேணுமே.
ஐயர் இல்லாத கல்யாணம் பண்ண முடியாது.
ஏண்டா
இப்ப எங்க போய் ஐயரு தேடுறது?
தப்பா நினைக்கிறேன்.
சொல்லு,
எங்க போய் ஐயரு தேடுவேன் நானு?
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
உனக்கு தெரியுமா?
என்னது
உனக்கு தெரியுமா ஐயர் மந்திரம் எப்படிப்பா?
என்னது எப்படியா?
எப்படா?
ஐயர் மந்திரம் எப்படி தெரியும் உனக்கு?
எங்க அப்பா செத்துட்ட பிறகு எங்க அம்மா பத்து வருஷமா ஐயர் வீட்டுல வேலை செ எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு.
ஐயர் வீட்டுல வேலை செய்தாங்க.
ஏய் என்னடா மாத்தி மாத்தி சொல்ற?
என்ன மாத்தி சொல்லிக்கிற?
ஐயர் வீட்டுல எங்க அம்மா வேலை செஞ்சிருந்தாங்க.
வேலை செய்திருந்தாங்க
அப்படி சொல்லு
அப்பதான் நானே பிறந்துக்கிறேன்.
டேய்
ராஜா. கண்ணு ஐயரு வீட்டுல உங்க அம்மா வேலை செய்திருந்தாங்க, அப்பதான் நீ பிறந்தியா?
ஐயர் வீட்டுல நீ பிறந்த.
அப்ப ஐயர் கூட போச்சோம்.
அப்ப உங்க அம்மால ஐயரு வச்சுக்கிறாரா?
உங்க அம்மா பெரிய மனுஷன் பாக்குறேன், இருக்கிற பல்ல கொட்டு போடும்.
டேய்
யாரையா கேக்குற? சத்தியமா கிடையாதியா?
டேய்
ஒரு
டேய், அவர் சொல்றது உண்மைதான்டா. அவர் சொல்றது உண்மைதான்டா.
என்ன உண்மை
அப்படி பார்க்க போனா ஐயரு உங்க அம்மால வச்சுங்கிறாரா?
பத்தியா சொல்றாரு பாரு.
பையா? அம்மா போலூர் தாண்ட மாட்டேன், சூத்தாத்து பாருங்க. நான் யார் யா எனக்கு போட்டு கொடுப்பாங்க? இப்படியே ஊரு ஊரா சொல்றேன், சத்தியமா கிடையாது.
எப்படி எப்படா சொல்ற? அழாம சொல்லுடா, சொல்லு.
ஏன்டா அழுவுற?
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
ஆ
பெருத்த அவமானம்டா.
நான் நான் நானாவது என் மனசுல கத்த ஊருக்கு ஊரு சொல்லிக்கிற வர எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கொண்டு இருக்கிறாங்க.
வெக்கமெல்லாம் சொல்றிய, சொல்லலாமா? வெளியே சொல்லாதடா, வெளியே சொல்லாத. ஏய் என்னடாடி
உண்மை உண்மைதான்
சரி, மந்திரம் தெரியுமா உனக்கு? மந்திரம் தெரியுமா?
வெளிச்சம் போட்டு மேடை போட்டு
மந்திரம் தெரியாத வர ஐயர் வேலைக்கு வந்துக்கிறேன் நான். ஏன் வேற ஐயரை வச்சு பாரு.
டேய்
போவாத போவாத போவாதப்பா போவாதப்பா.
ஐயா. ஐயா
இத பாரு, என் மகன் கல்யாணம் நல்ல முறையில முடிக்கணும். நல்ல முறையில நடக்கிறேன்னா உன்னால் தான் முடியும்.
என்னது
சாவுகளை மாதிரி நான் வந்து வரேன்.
ஜே ஜேசிபி ஜேசிபி.
ஐயரே பூ நூலே தான்.
டேய் டேய் டேய், யார் அது?
ஆண்டா
யாருடா இவங்க?
யார் அது? என் பொண்ணு கேக்குறா, யார் இது?
யாரு?
அம்மா,
ம்,
போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல பலூன்லாம் வித்துங்க வந்தாங்களா அவங்க?
ஒரு நாட்டு இளவரசி என்னடா இப்படி சொல்றடா? எனது மனைவியடா, எனது மனைவியடா.
தாலி கட்டினா தாண்டா மனைவி. அந்த கட்சி ஏதாவது மண்ணா தாலி கட்டுற பொண்ணு.
அப்படின்னா அண்ணி.
உன் நாத்தனார் வணக்கு.
என்ன ஒரு பணிவு பார்த்தாயா?
அடா அடா,
சரிடா, நான் உள்ள போயிட்டு ரெடி ஆகுறேன்.
நான் ஐயர், நான் நான்
ஐயரே ஐயரே.
நீ ஐயரா?
அப்ப நான் கிராஸா நான் அப்பா
ஏய், ஐயோ என்ன இதெல்லாம்?
என்னடி காசு தாரான்? சரி.
டேய், மூணா மூணாவது வருஷம்டா டேய், மூணாவது ஆண்டு அவருக்கு காரியமெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஓ,
சொல்லு சொல்லு, ஆபத்துக்கு பாவம் இல்லை. ஐயரா இரு, முன்னில இருந்து இந்த கல்யாணத்தை நடத்துடா.
பூ நூல் கொஞ்சம் பெருசா வாங்கிடக்கூடாது,
மூணு இல்லாத
பூ நூலாது.
ஏதோ ஒரு நூலு.
ஏய் தாலிடா, அது தாலிடா.
ஓம்.
என்ன தனி.
பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா?
ஓ பங்காளி
ஏய் பங்காளி எதுக்குடா வருவாங்க?
மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கோங்க.
ஏய் ஐயரே இங்கே மீஸ் அடிப்பாங்க.
டேய் டேய், என்ன தெரியும் உனக்கு? இவனுக்கு என்ன மந்திரம் தெரியும்?
ஐயரே மந்திரம் தெரியுமா தெரியாதா?
டேய், உனக்கு என்ன மந்திரம் தெரியும்?
மந்
வேற ஐயர் வச்சு பாரு.
ஐயோ ஐயோ உக்காரு உக்காரு. அட கம்முனு இருப்ப. ரெண்டாயிரம் விட்டு எவன் மயிரை புடுங்கிருச்ச? ஆ
ஓம். தொடு தொடு, இதை தொடு. அது இல்லப்பா,
நான் இவளை தான் தொட சொன்னாயா என்று பார்த்தேன்.
கஷ்டத்தை தொடுங்கடா. ஏன்டா என் தாலி அறுக்கிறீங்க?
ஓம் தலையில கொட்டிக்கோ, தலையில கொட்டிக்கோ, தலையில கொட்டிக்கோ. தரமாத்திரம் எங்கிருந்து வந்தேன்னு தெரியல. கையில் எடுங்க கூட தாலி அறக்கும்.
ஏய், என்ன வார்த்தை பேசுற?
நல்லது நடக்கும் போது தாலி அறுக்க தாலி அறுக்கன்னு சொல்லலாமா?
ஏ கல்யாணத்துல கங்கணம் கட்டுறாங்க, அவளுக்கு வாயை கட்டுறான். ஓம்
ஏடா மியாங்க ஏன்றாங்க?
ஓம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே. ஓம் மகம் மான்யம் சிவம் சூன்யம் சுக்லாம் பரதரம் சசிவர்ணம்.
ஏய்
ஓம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே.
ஏய் டேய் ஐயரே, என்ன பண்ணிக்கிறாங்க?
இங்க யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டுக்கிறாங்க.
ஆ
ஓம் ஆசிரா குத்து.
ஏய் ஏய், என்ன மந்திரம் இது? என்ன மந்திரம் இது? தூரத்துமே பின்னால வைக்கிற
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிறா, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாரு, எதனா புரியுதா?
இல்லையே.
சூத்த முடிக்கிற உட்காந்து போய் சூத்து சூத்து வரல போடா தெரியும். வேற ஐயர் வச்சு
ஏய்
உக்காரு உக்காரு ஐயரு, நான் பாத்துக்கிறேன்.
ஏய், இவன்
ஏ அவன் முறைக்கிறான், நான் வரல.
உக்காரு ஐயரு, உக்காரு ஐயரு.
அவனை சாப்பாடு போடுற இடத்துக்கு போ.
ஏய், என்னடா சொல்ற? மந்திரத்தை சரியா சொல்றா.
கிட்ட வாடா, கிட்ட வாடா.
மந்திரம் சரியா சொல்றா. சரியா சொல்லு. ஐயோ,
என்ன ஐயரு? ஐயோ,
என் பேரு வைத்தியம் வச்சு என்ன பண்றது தெரியாம.
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம், சசி வர்ணமாம், சாரதாதி பின்னாடி வர்ணமாம், ஓமதியா முன்னாடி வர்ணமாம், ஜாங்கிரி பி கடஸ்து. ஓம் கை இப்படி பிடிங்கோ, எப்படியா மக்களை இப்படி பிடிங்க. ஓம் ஆஹா ஊ ஏ ஐ ஓ ஹோ ஹோ அவுனக்கு. ஓம் கத்தாழ கண்ணாலே குத்தாத நீ என்ன என் உச்சி மண்டையிலே சுருங்குதே, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. ஓம் கன்னி தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கண்ணா கண்ணா.
ஐயரே, என்ன விளையாட்டு கல்யாணமா இது?
அப்ப அவளை விட்டு உட்கார வைப்பா. எங்க வா, எல்லாம் என்ன டவுட் பண்றான்.
என்ன ஐயரு? ஆ, என்ன பண்ண
ஆத்தா அப்பா இருக்கிறாங்களா உனக்கு?
இருக்காங்க ஐயரு, இருக்காங்க.
இருக்கிறாங்க. திதி கொடுத்தா
இல்ல ஐயரு, இப்ப என்ன பண்ணோம்?
திதி கொடுக்கணும்.
இரு வர. அப்போ
பையன் எங்க ஓடுறான் மடமாண்டான்? என்ன ராஜா
நீ தானே ஐயரு சொன்ன திதி கொடுக்கணும்னு.
அதுல என்ன இருக்குது? தயிரா?
ஆ அஸ்தி.
ஆ அரிசியா?
ஆ ஆ அரிசி.
ஒப்பாவை ஏற்று சாம்பலா?
ஆமா,
இங்க ஏன் எடுத்தாண்டா?
உயிரோடு தான் இருந்தாங்க.
எப்படியா முன்ன அது கடல்ல கலக்கணும்டா.
டேய் யாரா?
சரி எத்தா எத்தா ஆபத்துக்கு பாவம் இல்லை.
இந்தா
இந்த கழுத்து தட்டு உள்ள வச்சிரு.
டேய் டேய் என்ன இது?
ஐயோ ஐயோ டேய் வேற யாருன்னா ஐயரை வச்சு பாரு.
ஆ ஐயரு நீ நீ பாரு ஐயரு.
ஒப்பா அரிசி தானே அப்ப முட்டி போடும்.
ஆ
எவம்மா பண்றாங்க ரத்த கோட்டைக்குள்ள. எப்படியா மனே வலது கால் முட்டி போடுறவங்க புராணத்தை வாங்க.
அப்படி தெளிவா தெளிவா சொல்ல ஐயரு, எனக்கு தெரியாது.
ஓம் அரகரா
ஆ
அரகரா
ஆ
அரகரா
ஆ
டேய்
சொல்றான். அரகரா தாலி அறக்கறா.
ஆ
நம்ம வீட்டுல இப்போ தாலி அறக்கறா, தாலி அறக்கறா. ஜனத்தை கொட்டு வைக்கிறீங்க, ஜனத்தை கொட்டு வைக்கிறீங்க. அந்த பனி டைம்ல என்ன ஐயோ பிராணத்தை வாங்கும். நான் பைத்தியக்கார ஐயராயா? பைத்தியக்கார வேற யாருன்னா
ஐயரா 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 அப்பா கம்பெனி இருங்கப்பா, கல்யாணம் நடக்கட்டும்.
பைத்தியக்கார ஐயரா? நான் நானா பைத்தியக்கார ஐயரா? நான் அரகரா எப்படியா போன முட்டு போடுறான். ஆவாதன வேதனா ஆம் முடி
நாங்க என்ன சொன்னோம்? ஒண்ணுமே சொல்லலையா?
தூப தூபிகி சமர்ப்பியாமேன். ஓம் அஷ்டபந்தனே நூதனே மாற்றம் சுபம் சூன்யம் சுக்லாம்பரதரம்
முடி சேவி.
ஆபாதன வேதனாம் சமர்ப்பியாமே. மோதிர வெள்ள காட்டு, மோதிர வெள்ள.
டேய் என்ன இது?
திருதோதாதா தூததாதி தூதா அரரா பூதாதா நாமதோதா தந்த பூதாதாதா கவியா பய ஓர போடா போதாதாதா நூதனால கவியா பயிர ஓர போ சொன்னு ஓர போ சொன்னு.
டேய் என்னடா பண்ற? டேய் என்ன ஐயரு?
ஐயோ தீர்த்து பட்டுடுச்சு.
என்னடா ஐயரு
ஐயோ அவன் சட்டி போடல. ஓம் அவாதன வேதனா அரகரா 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 அரகரா.
அரே அரகரா.
உங்க தாத்தா பேரு என்ன? தாத்தா பேரு
இவன் கண்டிப்பா பைத்தியம்.
தாத்தா தாத்தா பேரு
ரங்கசாமி கவுண்டர்.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா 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 அரகரா.
அரகரா
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா அரகரா அவரது குமாரன் ஆகிய அரகரா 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 அப்பா பேர் சொல்லு.
அரகரா என்ன சொல்லலாம்? அரகரா. முனிசாமி ஒடையார்.
ரங்கசாமி கவுண்டர் முனுசாமி ஓடியாரா. மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத. உங்க அம்மா பேரு செருப்பு அடாடி.
மேரி மாதா.
உன் பேரு என்னத்தா?
சப்பி. முகமது சப்பி ஆயிர.
நீ முஸ்லீமு.
ஆமா.
உங்க அம்மா கிறிஸ்டினு, உங்க அப்பா ஒடியாரு.
ஆமா ஐயரே.
உங்க தாத்தா கவுண்டரு. இது என்னடா கோத்திரம்?
அதான் ஐயரே, எங்களுக்கே தெரியல.
பலாப்பட்ட கோத்திரமாகிய சமர்ப்பியாமே. ஓம் ஜலத்தை புடி புடி புடி. அரகரா
அரகரா.
கலைதேவி நாடக மன்றத்தில் அரகரா அரகரா ரோஜா நாடக மன்றத்திலிருந்து அரகரா புதியதாக வந்திருக்கும்
என்ன அரகரா அரகரா. அரகரா. அரகரா.
லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் ஐயா திறந்து சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் பங்கும் பங்காளிகள் ஒன்று சேர்ந்து எள்ளு தர்பை தர்ப்பணம் கொடுக்க நீர்த்தார் உடலை முக்தி மோட்சம் செய்ய காசி ராமேஸ்வரம் காஞ்சி மலையாளம் இவர்களை கொண்டு வந்து புண்ணிய நதிகளான நீராடி சென்று வர நீர்த்தார் உடலை சுத்து மூணு சுத்து சுத்து நீர்த்தார் உடலை.
அரகரா. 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 அரகரா.
ஏய் மொத்த தேவடியா பசங்களே, டேய் மூன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்து கம்பெனிக்கு சேர்த்துட்டு என்ன சாவடிக்கிறீங்களே.
இன்னும் அவன் சாவலா?
ஏய் நாமண்டா நாமம் வாங்குறீங்க. நான் செத்தா துட்டு யாரா கொடுக்குறது?
இன்னும் நீ சாவலா? உயிரை வைக்கிற அது எலும்புக்குது, அதுல வைக்கிற மணி கையா. இங்க வா.
ஐயரா, இது என்ன பண்றது?
எப்படியா போய் நான் ஜலத்துல விட்றான், எடுத்து போடா. பாட்டாடா பாட்டாடா. வா, கல்யாணம் மூலம் வாசிக்கணும். எட்டு மலை தெரியுங்களா? தெரியுங்களா?
ஓம் குருவே சாமி குருவே, அடியவர் ஒரு விண்ணப்பம் சொல்வேன் கேளு குருவே.
ஆ ஆ
முந்தி பிறந்தவனால் முதல் உச்சரித்தவனாம் கேளடா ஜாம்புவா. ஆன்சு போட்டவனும் பான் பிராக்கு போட்டவனும் குடி குடிப்பவனும் கூத்தியாராண்ட போறவனும் இவனுங்களாம் சொர்க்கத்துக்கு அனுப்புடான்னா. அடே கேளடா ஜாம்புவா, ஆன்சு போடாதவனும் பான் பிராக்கு போடாதவனும் போற ரயில மாட்டிக்கிட்டு சாவுடான்னா. காளிய கதவை தர அடுத்த
டேய்
முந்தி முந்தி நாயகனே.
டேய், திருமணத்துக்கு உண்டான மேலத்தை வாய்ச்சிருந்தாக்கா போன மாசம் உங்க வீட்டுல வச்சாங்க, அது மாதிரி
வாய் மூடு, மூடா வாய்.
உங்க ஆயா சேர்த்து போய் அடிச்சாங்களா? தான் நான் ஞாபகப்படுத்திக்கிறேன்.
எங்க வீட்டுல தான் அடிப்பேன், உங்க வீட்டுல அடிக்க மாட்டாங்கப்பா. இதெல்லாம் உயிராக
டேய் கல்யாணம் நடக்கட்டா, கல்யாணம் நடக்கட்டா. டேய் டேய்
அடா.
நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு.
ஏன்டா அழற? டேய் எதுக்காக அழற?
படம் ஆமாம், அப்படியே கட் ஆகிடும், லாக் ஆகிடும்.
கல்யாணம் நடந்த வீட்டுல அழக்கூடாதுடா, அபலட்சணம் மட்டும்
என்னாச்சு? ஏய், என்னடா ஆச்சு? அட பாவி, ஏன்டா அழுவுற? ஏய், ஏன்டா அழுவுறனா? மறுபடியும் மறுபடியும் பாரு.
சொல்லிட்டுதான் அழுவாண்டா. டேய் ஏன்டா அப்படி பண்ற?
ஐயோ, இத்தனை ஆண்டு காலமாக சீரும் சிறப்போடு வளர்த்தோம்.
ஆ
இளவரசருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்.
ஆமாண்டா, என் மனைவியடா, என் மனைவி.
ஐயா, அவங்கவுங்க முடிஞ்சது அவங்கவுங்க செஞ்சாங்க.
ஆ
இந்த பாவி யாழ என்ன இதுக்கு முன்னாடி குழந்தைய நான் தான் வச்சிருந்தேன்,
அடா பாவி, டேய்.
ஐயோ
ஐயோ ஐயோ, அடா அடா நாசக்காரா. மச்சான், என்ன இது இவன்?
டேய், என்ன வந்தது
அன்போடு வச்சிருந்தேங்க.
அப்படி சொல்ற விளக்கமா?
குழந்தைக்கு கல்யாணம் நடந்துடுச்சு.
ஆ
என்னால முடிஞ்ச சீர் கொடுக்கலான்னு ஆசை, முறுக்கு சுட்டு கொடுக்கலான்னு ஆசைங்க.
ஆ ஆசை உனக்கு.
இட்லி குண்டான எவனும் தூக்கி முட்டுக்கிறான்,
இட்லி குண்டானுக்கு முறுக்குக்கு என்ன இருக்குது?
டேய்
முறுக்கு சுட்டு அதில் வைக்கிறோம்.
அட யார் அவன்?
இன்று உங்கள் இருவருக்கும்
முதலிரவு முதலிரவு.
சரி அதெல்லாம் விடு, அது அவங்க பிரச்சனை. இங்க வா, நடுப்பாவையில் போட்ட துட்டுல எங்க?
பணம் போடலடா. இந்தாடா தொழில்காரன் அதுல உஷாராக போறான் அவன்.
ஏன்? டேய் டேய் டேய்
டேய்,
டேய் வாங்கடா.
ஐயா, இரு மனமும் ஒரு மனமாக சேர்ந்து இன்று உங்களுக்கு முதல் இரவு.
ஆ முதல் இரவு.
உள்ளே வாருங்கள், பாலும் பீயும் ஏற்பாடு செய்கிறேன்.
ஆ பாலும் பழமும்.
நீ கவலைப்பட வேண்டாம், உனக்காக பேணு வைக்கிறேன்.
டேய் போட.
அப்பா, திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
சந்தோஷமா இருக்கும்.
ஆகட்டப்பா.
வருகிறோம்.
மகனே ராஜா, நீங்கள் இருவரும் மனம் கோணாமல் ஒற்றுமையோடு நீங்கள் வாழ வேண்டும் நீண்ட காலம்.
அம்மா,
அம்மா அழாதம்மா, சந்தோஷமாக திருமணம் நடந்து முடிந்து விட்டது. நீங்கள் நூறாண்டு காலம் வாழ வேண்டாம்.
மச்சான், எங்கே போகின்றீர்?
நான் புறப்படுகிறேன். நாட்டுக்கு, என் நாட்டுக்கு புறப்படுகிறேன்.
எதற்காக உங்கள் நாட்டுக்கு?
எனது வேலை முடிந்து விட்டது.
உங்களுக்கு இருப்பது ஒரே தங்கை.
ஆமா,
உன் தங்கை விட்டு நீ பிரியலாமா?
முடியாது.
ஒருபோதும் பிரியவே கூடாது. அதனால் நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
என்ன
இனிமேல் உன் தங்கையுடனே நீ இருக்க வேண்டும்.
அப்படியா?
அதனால் இனிமேல் என் நாட்டுக்கு நீ அமைச்சராக இருந்து என் நாட்டை சீரும் சிறப்போடு பாதுகாக்க வேண்டும்.
உங்க நாட்டை நான் பார்க்க வேண்டுமா?
உண்மைதான்.
ஆகட்டும் அம்மா, என்னோட நானே இருக்கிறேன்.
இப்போது என் நாட்டு பொறுப்பை ஏற்றுக் கொள்ளுங்கள். என் நாட்டு அமைச்சர் ஆலகாலன் சீரும் சிறப்போடு பாதுகாக்க வேண்டும்.
அல்லவா, இருவரும் சந்தோஷமாக இருக்க.
அலங்காரி, நம் இருவருக்கும் திருமணம் நடந்துவிட்டது. இன்பத்திலும் துன்பத்திலும் நம் இருவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். அலங்காரி, சோழ கோயில் பாரதம்மா.